siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒளிஞ்சு நின்று பார்க்குற விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். என்னவோ இந்த மீனாவும் முத்துவும் போட்டியில் கலந்துக்கிட்டு 1,00,000 ரூபா பரிசு வாங்கிட்டேன்னு என்னெல்லாம் பெரிய அலப்பறை பண்ணாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் இந்த மீனா முத்துவோட பேச்சை கேட்காம அவன் பேச்சை மீறி அந்த சத்யாவோட பிறந்த நாளைக்கு போயிட்டு வர போய் தான் மீனாவோட சுயரூபமே முத்துவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. இந்த முத்து என்னெல்லாம் பேச்சு பேசினா, மீனாவுக்காக நகை வாங்கி கொடுக்க போறேன், மாடியில் பெரிய வீடு கட்ட போறேன், இந்த பெரிய கட்டில் அந்த ரூம்ல போட்டு நானும் மீனாவும் சந்தோஷமா இருக்க போறோம், அப்பப்பா என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு இருந்தான். இப்போ ரெண்டு பேரும் பெரிய பிரச்சனையில இங்க மீனா அழுதுட்டு இருக்கா. அந்த முத்து என்னடானா நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்க புலம்பிட்டு இருக்கான். இந்த மீனா முத்துவை பார்க்க வர வர எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பலான்னு பார்த்தா இந்த மீனாவும் முத்துவும் போக மாட்டேங்கிறாங்களே. என்ன செஞ்சாலும் இந்த முத்து வீட்டை விட்டு நகரவே மாட்டேங்கிறானே. பரவாயில்ல, இந்த மீனா அழுகிறால அதுவே போதும் அப்படின்னு யோசிக்கும் போது இது எல்லாத்துக்குமே காரணம் விஜயா தான் அப்படின்னு யோசனை பண்ண மீனாவுக்கு விஜயா மேலே ரொம்பவே கோவம் வருது. இங்கே விஜயா முத்துவையும் மீனாவையும் பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாங்க. இதை பார்த்த மீனா, போதுமாத்த, இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, உங்கள் பையன் இப்போதான் அவருடைய எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டு திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காரு, என் கூடயும் சந்தோஷமா இருக்காரு, அதை பிடிக்காம தேவையில்லாம என்னை போட்டு விடணும்னு நான் எங்கே போயிருக்கேன்னு சொல்லி அவரை நல்லா கடுப்பேற்றி விட்டு நல்லா வெறுப்பேற்றி விட்டு அவரை கோபப்பட வச்சு என்கிட்ட இப்படி பிரச்சனை பண்ண வச்சிட்டீங்கல்ல, நான் இப்படி அழுகணும் தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க, பாருங்க உங்கள் பையன் வீட்டுக்கு எந்த நிலமையில வந்திருக்காருன்னு, போதுமாத்த போதுமா அப்படின்னு சொல்லி மீனா அழுகுறாங்க. உடனே விஜயா, ஏ மீனா, என்ன ரொம்ப பெரிய நாடகத்தை போட்டுட்டு இருக்க, என்னவோ அழுகுற, நீ முத்துவோட பேச்சை மீறி தானே அங்கே போன, என்னவோ முத்துவோட பேச்சை கேட்டுட்டு நீ வீட்டில் இருந்த மாதிரியும் நான் வீணா உங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் பிரச்சனையை உண்டு பண்ண மாதிரியும் பேசிட்டு இருக்க, நீ செஞ்ச தப்புக்கு தாண்டி இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்க, உன் புருஷன் என்னைக்கா இருந்தாலும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப தான் போகிறான், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், உன்னெல்லாம் மருமகனை சொல்லவே எனக்கு அசிங்கமாக இருக்குது, ஏதோ என் வீட்டுக்காரரு உங்கள் அப்பாவுக்காக உன்னை இந்த வீட்டில் மருமகளாக கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரே தவிர்த்து உன்னையும் இந்த முத்துவையும் நான் என்னைக்கும் மனசார மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. ஆனாலும் இன்னைக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குடி, ஏன்னா நீ அழுகிறல்ல, இதுக்காக தான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். என்னம்மா பேச்சு பேசின, எப்படியெல்லாம் அலப்பற பண்ண, ஏதோ முத்துவுக்கு ஏற்ற மனைவி நீதானு உனக்கு காம்படிஷனில் பரிசு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே 1,00,000 ரூபா வாங்கிட்டு வந்து இங்கே என் மனோஜையும் ரோஹிணியவும் என்னெல்லாம் பேசுனீங்க, இப்போ தெரியுதா உன் புருஷன் முத்துவோட லட்சணம் என்னன்னு, இப்போவாது புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறீங்கன்னா அதெல்லாம் வெறும் 2 நாளைக்கு மட்டும்தான், அப்புறம் இப்படி ஏதாவது பிரச்சனை வரும், ஒருத்தர் பேச்சை ஒருத்தர் கேட்காம நல்லா பிரச்சனை பண்ணிக்கிட்டு பிரிய தான் போறீங்க, அதுக்காக தாண்டி நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. விஜயா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு எதிர்த்து பேச முடியாத மீனா ரொம்பவே அழுகுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதியால தாங்க முடியல. என்ன விஜயா ஆண்டி வர வர இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, பாவம் மீனா வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறாங்க, இதுக்கிடையில வெளியிலையும் போய் பூ வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் கூட மீனாவை பற்றி யோசிக்காம இப்படி திட்டிட்டு போகிறாங்களே. இங்கே முத்துவும் மீனாவோட மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. இங்கே விஜய் ஆண்டி எப்போ மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போவாங்க, எப்படி அவங்கள அனுப்பலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இதெல்லாம் சரியே இல்லை. யாரும் இந்த வீட்டில் உள்ளவங்க விஜய் ஆண்டியை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் மீனாவுக்கு எப்பயுமே நாம் சப்போர்ட்டாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஸ்ருதி. அது மட்டும் இல்லாமல் மீனா முதல்ல அவங்க தம்பி பிறந்த நாளைக்கு போக மாட்டேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் மீனா கிட்ட சொல்லி புரிய வச்சு அங்கே அனுப்பிவிட்டேன். நான் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா கூட மீனாவும் வீட்டில் இருந்திருப்பாங்க, இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. அதனால மீனாவுக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணணும். இன்னொரு தடவை விஜய் ஆண்டி மீனாவை இப்படி பேசினாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். கண்டிப்பாக விஜய் ஆண்டிக்கு தகுந்த பதிலை நான் கொடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து போகிறாங்க. பாவம் மீனாவும் நைட்டெல்லாம் தூங்காமல் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க. என் வாழ்க்கையில் இப்போ தான் பெருசாக சந்தோஷம் வந்திருக்கு, என் வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சு நடந்துக்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் சத்யா மேலே இருக்க கோவத்தை எல்லாத்தையுமே என் மேலே காட்டினது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேச மாட்டேன், நீ எனக்கு மனைவியே இல்லை அப்படி இப்படின்னு தேவையில்லாமல் பேசிட்டாரே. அவரோட மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனைவியாக தானே இத்தனை நாள் வரைக்கும் நான் நடந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னை எப்படி அப்படி முத்து சொல்வார் அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க மீனா. இங்கே காலையில் எப்பயுமே சீக்கிரமாக எழுந்திருக்கிற மீனா நைட்டெல்லாம் தூங்காததுனால வீட்டு வேலையெல்லாம் மெதுவாகவே செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு மீனா கிட்ட இனி பேசவே கூடாது, என்னை ஏமாத்திட்டா, அது மட்டும் இல்லாமல் என் பேச்சை மீறி அவ தம்பியோட பிறந்த நாளைக்கு போனது தப்புன்றது கூட தெரியாமல் என்னையே வேற எதிர்த்து பேசிட்டா அப்படின்னு சொல்லி மீனா மேலே ரொம்பவே கோபமாக இருக்காரு முத்து. இது எல்லாத்தையுமே அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருக்க அண்ணாமலையும் கவனிக்கிறாரு. என்ன மீனாவோட முகமும் சரியில்லை, இந்த முத்து என்னடானா மீனா கிட்ட பேசாம அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கானே, என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு, டேய் முத்து உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், ஆமா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு அண்ணாமலை. உடனே முத்தும் என்னப்பா என்ன விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே அண்ணாமலை, ஆமா நேத்து மீனாவோட தம்பி சத்யாவோட பிறந்த நாளைக்கு போயிட்டு வந்தியாமே, நீ அங்கே மீனா கூட போனதால அவங்க அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எப்படியோ உன் மனசு மாறிச்சே அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா, ஆமாங்க உங்க பையன் முத்து அங்கே மீனாவை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கானே தவிர்த்து சத்யாவுக்காகலாம் போகலை. உங்கள் மருமக மீனாவையே அவன் பிறந்த நாளைக்கு போகக்கூடாதுன்னு இங்கே முத்து சொல்லிட்டு போயிருக்கான். ஆனால் முத்துவோட பேச்சை மீறி மீனா அந்த சத்யாவோட பிறந்த நாளைக்கு போக போக வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் நீங்கள் முத்துவை கூப்பிட்டு வர பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த முத்து மறுபடியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நேற்று வீட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்ன அலப்பறை பண்ணான் தெரியுமா? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குங்க. ஏதோ இவங்க ஒரு நல்ல ஜோடின்னு அங்கே காம்படிஷனில் வேற விருதெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்தா தானே தெரியும் இவங்க ரெண்டு பேரோட லட்சணமும் அப்படின்னு சொல்லி விஜயா ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு அண்ணாமலை ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது என் பையன் மறுபடியும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு நினச்சிட்டு உடனே அண்ணாமலை, டே முத்து என்னடா செஞ்சு வச்சிருக்க, அப்படி மீனா என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்னு மறுபடியும் உன் பழக்கத்தை அப்படி தொடர ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் உனக்கு தேவையா? மீனா இருக்க போய் தான் நீ நல்லா சம்பாதிக்கிற, காம்படிஷனில் தான் நீ ஜெயிச்சிருக்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்காம மீனா மேலேயா கோவப்பட்ட அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. உடனே முத்து ரொம்ப கோவமா அண்ணாமலை கிட்ட, உங்களுக்கு தெரியாதுப்பா, இந்த மீனா கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன என்ன மதிக்காத சத்யாவோட பிறந்த நாளைக்கு நீ போகவே கூடாதுன்னு. ஆனால் என் பேச்சை மீறி அவ தம்பி தான் முக்கியம்னு போனால அப்படியே இருக்கட்டும், என் மேலே பாசம் இல்லாத யாரும் எனக்காக இங்கே இருக்கவே வேண்டாம்ப்பா. அது மட்டும் இல்லை, மீனாவுக்கு பிடிக்கலன்னா பேசாமல் அவள் அம்மா வீட்டுக்கே போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட விஜயா, சூப்பர் முத்து, இப்போதான் நல்லா முடிவெடுத்திருக்க, அதே முடிவில் நீ ஸ்ட்ராங்காக இருந்து மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன்னு வையி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, போதும் விஜயா, இதோட உன் வாயை நிப்பாட்டிக்க, தேவையில்லாமல் பேசினேன் அப்புறம் நான் என்னுடைய மறு ரூபத்தை காமிக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு மீனாவால் தாங்கிக்கவே முடியல. ஒரு பக்கம் விஜயாத்தை இப்படி பண்ணுறாங்க, நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் எந்த தப்புமே பண்ணாத நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு என் வீட்டுக்காரரே இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு பக்கமாக நின்று மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, டேய் முத்து, என்னடா பேசுகிற, அவள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்னு இப்போ மீனாவை நீ வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்க. மீனா மட்டும் உன் வாழ்க்கையில் இல்லை, உன் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் நீ இதை இருப்ப, தெரிஞ்சுக்க. கார் இல்லாமல் இருந்த மீனா சம்பாத்தியம் பண்ணி உனக்காக கார் வாங்கி கொடுத்தா. நீ எப்படிப்பட்ட நிலமையில இருந்த தெரியுமா? நல்லா எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்த. உன் பழக்கத்தை எல்லாம் மாற்றி உன்னை இப்போ ஒரு நல்ல ஆளாக்கி காட்டியிருக்கா மீனா. அது மட்டும் இல்லாமல் காம்படிஷனில் பல பேர் முன்னாடி உன்னை கலந்துக்க வச்சு உனக்கு உறுதுணையாக இருந்து நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக வேற இருந்திருக்கா. இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டா மீனான்னு சொல்லி ஏன் முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்க? இத்தனை வருஷம் ஆகுது, உங்கள் அம்மாவால் நான் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் இங்கே பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணமே இந்த விஜயாவாக தான் இருந்திருக்கா. அது மட்டும் இல்லை, நான் செய்கிற ஒவ்வொரு வேலையவும் அவள் தேவையில்லாமல் ஏளனமாக பேசி என்னை எவ்வளோ மனசு வேதனைப்படுத்திருக்கா தெரியுமா? ஆனால் மீனா அப்படி கிடையாது, உனக்கு ஒரு நல்ல மனைவியாக இருக்கா. நீ படிக்காதவன், நீ வெறும் கார் டிரைவர் அப்படின்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை எத்தனை முறை ஏளனமாக பேசியிருக்காங்க, உன்னை பார்த்து எப்படியெல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஆனால் மீனா அது எதையுமே காது கொடுத்து கேட்காம நீ செய்கிற தொழிலில் உனக்கு எப்பயுமே உறுதுணையாக இருந்து நீ சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவளும் கஷ்டப்பட்டு வெளியில் போய் பூ வியாபாரம் பார்த்து உனக்காக தானே சம்பாத்தியம் பண்ணி பணத்தையும் கொண்டு வரா. அந்த பணத்தை எல்லாம் உண்டியலில் போட்டு அவ்வளோ அழகாக சேமித்து அவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா மீனா. மாடியில் ரூம் கட்டுறதுக்கு மீனா தானே காரணம். மீனாவோட சவாலால் தானே நீ மாடியில் சீக்கிரமாக ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்ட. பாவம் மீனா இந்த வீட்டில் ஒரு மருமகளாக நடந்துக்கிறா, எனக்கு ஒரு மகளாகவே இருக்கா. ஆனால் உங்கள் அம்மா அதை புரிஞ்சுக்காம வீட்டு வேலை எல்லாத்தையும் மீனா தான் செய்யணும்னு அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யு எவ்வளோ வேலையை தலையில் சுமத்துறா தெரியுமா? ஆனாலும் மீனா எதுக்குமே அசராமல் வெளியில் போய் வேலை பார்க்கறது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே ரொம்ப பொறுப்பாக செஞ்சு அவள் ஒரு நல்ல மருமகளாக இருக்கும்போது மீனாவை தேவையில்லாமல் என் முன்னாடி இப்படி பேசாத முத்து, மீனா இந்த வீட்டில் இருக்க தான் செய்யணும், உங்களுக்கெல்லாம் வேண்டானா நீங்கள் எல்லாரும் வெளியில் போங்க, ஆனால் தப்பே செய்யாத மீனாவை ஏதாவது இப்படிலாம் பேசுனீங்க அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக முத்துவை திட்டுறது மட்டும் இல்லாமல் விஜயாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே விஜயாவும் இதுக்கு மேலே பேசினா ஏதாவது பெரிய பிரச்சனை வருமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த முத்துவே மீனாவை வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதுக்கு அப்புறமா ஏன் வீட்டுக்காரர் என்னவோ மீனா அந்த வீட்டில் தான் இருக்கணும், எல்லா வேலையும் அவள் தான் செய்கிறா, அவள் ஒரு நல்ல மருமக, பொறுப்பான மருமகன்னு என்னவோ அந்த மீனாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்படி புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரே, இந்த மீனாவோட நல்ல மனசு முத்துவுக்கு கூட புரியல, ஆனால் என் வீட்டுக்காரருக்கு புரிஞ்சிருக்கே. மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இந்த பிரச்சனையை வச்சு ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட, என்னங்க நீங்க முத்துவே சொல்லிட்டா அந்த மீனா வீட்டை விட்டு வெளியில போனாலும் பரவாயில்லன்னு, அப்புறம் நீங்க எதுக்குங்க அதுக்கு தடையா நிக்கிறீங்க? பேசாம இந்த முத்து மீனான்னு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போகட்டும், என்னைக்கு இவங்க அப்படி வெளியில போறாங்களோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி, விஜய் ஆண்டி வர வர ஓவரா தான் போறாங்க, மீனா அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில போனா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, பாவம் மீனா எதுவுமே பதில் பேசாம இருக்க போய் தான் விஜய் ஆண்டி இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்ருதி ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, என்ன ஆண்டி நானும் நேத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க மீனாவை நிக்க வச்சு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க, அவங்க நீங்க என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்பாங்கன்ற ஒரே இதுல என்ன வேணாலும் பேசுவீங்களா? ஏன் முத்து அப்படி மீனா உங்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? காம்படிஷன்ல நான் கூட ரவியோட பேச்சை மீறி என்னென்னவோ பேசினேன், ஆனா ரவி என்னை ஒரு வார்த்தை கூட திட்டலை தெரியுமா? என் மனசை புரிஞ்சுக்கிட்டான். அப்படி இருக்கும்போது மீனா ஏதோ உங்க பேச்சை கேட்கலன்றதுக்காக வீட்டை விட்டே வெளியில போனாலும் பரவாயில்லன்னு நீங்க எப்படி சொல்வீங்க? நீங்க அப்படி பேச போய் தானே விஜய் ஆண்டி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவோட அருமை இந்த வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியல, அதனால தான் எல்லாரும் அப்படி பேசிட்டு இருக்கீங்க. பாவம் மீனா, அவங்களோட நல்ல மனசை நீங்க என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறீங்களோ தெரியல. விஜய் ஆண்டி நீங்க பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா எங்க வேலையை நாங்கள் பொறுப்பாக பார்க்குறோன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் மீனா மட்டும்தான். மீனா இந்த வீட்டில் எல்லாருக்குமே ஒரு அம்மாவா இருந்து சமைச்சு போட்டு எங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இந்த வீட்டில் எங்களுக்கு மாமியாராக இருக்க நீங்கள் கூட எங்களை அவ்வளோ கவனிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு வேற யோசிக்கிறீங்கள, உங்களை பற்றி எனக்கு நினச்சாலே அவ்வளோ கோபமாக வருது. போதும் விஜய் ஆண்டி, இனியும் மீனாவை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. இந்த ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் பார்த்தா விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. வர வர இந்த பணக்கார ஸ்ருதி அவ திமிரை என்கிட்ட காமிக்கலான்னு பார்க்கறா, ஏதோ மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என் வாய் அடைக்கலான்னு பார்க்கறாளா? இந்த ஸ்ருதிக்கு ஒரு நாள் இருக்கு, இவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடினல்ல, பெரிய பணக்காரி, இவ மூலமா சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுன்ற ஆசையில ஸ்ருதிக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ண போய் தான் இந்த ஸ்ருதி வர வர எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறா. அந்த படிக்காத பூக்காரி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ஸ்ருதி என்னையே எதிர்த்து பேசுறாளே, ஒரு நாள் இவளையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாதான் நான், மனோஜ், ரோஹிணின்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும் போல. இந்த மீனாக்கு சப்போர்ட் பண்ற யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ஸ்ருதியை பார்த்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்க ஸ்ருதி ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, ஆண்டி நீங்க மட்டும் மீனாவை நடத்துற மாதிரி என்ன நடத்துனீங்க, அப்புறம் நான் மீனா மாதிரிலாம் பொறுமையாவே இருக்க மாட்டேன். என்னோட பலத்தை உங்க மேல நான் காமிக்க வேண்டியதா போயிடும். ஏன்னா நான் படிச்ச பொண்ணு, நல்லா சம்பாதிக்கிறேன். என்கிட்டலாம் நீங்க இப்படி பேசுனீங்க நான்லாம் உங்களை விட்டு வைக்கவே மாட்டேன் ஆண்டி. ஏதோ மீனா அமைதியாக இருக்க போய் அவங்க கொஞ்சம் அமைதியாக அழுதுகிட்டே இருக்காங்க. மறுபடியும் இப்படிலாம் என் முன்னாடி மீனாவை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, பாத்தியா விஜயா, இப்போ வந்த பொண்ணு ஸ்ருதிக்கு மீனாவோட அருமை புரியுது, அவளோட நல்ல மனசு புரியுது. ஆனால் இந்த வீட்டில் பெரியவளாக இருக்க, இந்த வீட்டில் எல்லா மருமகளுக்கும் மாமியாராக இருக்க, ஆனால் என்றைக்குமே மீனாவை நீ மதிக்கணும், மீனாவுக்கு மதிப்பு தரணும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியிருக்கியா? எப்பயுமே மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு மட்டும்தானே யோசிக்கிற. இதோட நிப்பாட்டிக்க. அவங்களோட பிரச்சனையை அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதை மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாமல் தூண்டி விட்டு பெரிய பிரச்சனையாக்கி மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. உன் வாயை மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு விஜயா. மீனா இந்த வீட்டில் தான் இருப்பா, என் மருமகளாக தான் இருப்பா, முத்துவோட பொண்டாட்டியாக தான் இருப்பா, புரியுதா? உனக்கு பிடிக்கலன்னா இந்த வீட்டை விட்டு நீ வெளியில் போ. ஏதாவது ஒரு பிரச்சனை செய்யலாம், எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்த அவங்களுக்கு பிரச்சனையை ஏதாவது கொடுத்து நீ அதில் குளிர்காயலான்னு பார்த்த அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை திட்ட ஆரம்பிக்க, உடனே விஜயா, என்னங்க நீங்கள் அந்த ஸ்ருதி என்னடானா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கா, நீங்களும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னைய திட்டிட்டு இருக்கீங்க, நானா பெரிய தப்பு பண்ணேன்? முத்துவோட பேச்சை கேட்காம அந்த சத்யாவோட பிறந்த நாளைக்கு போனது மீனாவோட தப்பா இல்லையா? நீங்க மீனாவை கேள்வி கேட்பீங்கன்னு பார்த்தா என்ன திட்டிட்டு இருக்கீங்க? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மீனா முத்துவால என்னைக்காவது இந்த வீட்டில் சந்தோஷமா இருந்திருக்கோமா? பிரச்சனை மட்டும்தானே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் இவங்க எதுக்குங்க இந்த வீட்டில் இருக்கணும்? இவங்க ரெண்டு பேரும் நமக்கு ஒரு தலைவலியா இருக்காங்களே தவிர்த்து இவங்க மூலமா நமக்கு என்னைக்கும் சந்தோஷம்னு வரப்போறதில்ல. அதனால தான் அப்படி சொன்னேன். டேய் முத்து, நீ எடுத்த முடிவில் எந்த விதமான தப்பும் இல்லை. பேசாம உன் பொண்டாட்டி மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிடு. அவ என்னைக்கு திருந்துறாளோ, உன் பேச்சை என்னைக்கு கேட்கணும்னு மனசு மாறுறாளோ அப்போ இந்த வீட்டுக்கு வரட்டும். புரியுதா முத்து? உன்னோட முடிவில் எந்த விதமான மாற்றமும் இருக்கவே வேண்டாம். இந்த விஷயத்துலயாவது என் பேச்சை கேளுடா. ஏற்கனவே உங்க அப்பா பேச்சை கேட்க போய் தான் இந்த பூ கட்டுறவ உனக்கு மனைவியே வந்திருக்கா. நான் மட்டும் உனக்கு பொண்ணு பார்த்துருந்தேன்னு வை, உனக்கு ஏற்ற மாதிரி ஏதோ உன்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரியும் படித்த பொண்ணாவும் பார்த்துருப்பேன். ஆனால் உனக்கு கிடைச்சது இவ தானே. ஆனால் மனோஜை பாரு, ரோஹிணியை பார்த்து பார்த்து தேடி கல்யாணம் பண்ணி வச்சேன். மனோஜுக்கு ஏற்ற ஜோடியாக இருக்கா ரோஹிணி. கை நிறைய சம்பாதிக்கிறா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. மனோஜுக்கு பணம்னு தேவைப்படும் போதெல்லாம் ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட மாமா கிட்டன்னு மலேசியாவில் உள்ள சொந்தக்காரங்க கிட்டலாம் கேட்டு பணத்தை வாங்கி கொடுக்குறா. அப்படி இருக்கணும் பொண்டாட்டியா இருந்தா. மனோஜுக்கு பெரிய கடை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டப்ப அவன் என்ன வெளியில போய் கடன் வாங்கினானா, இல்லை உங்க அப்பா பணம் கொடுத்து உதவுனாரா? நான் கூட உதவி செய்யலையே. ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட பணத்தை வாங்கி கொடுத்து பெரிய கடையோட ஓனராக்கியிருக்கா. இப்போ உனக்கு புரியுதா? நான் உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருந்தா இப்படி உன் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும். என்ன செய்ய, உங்க அப்பா பார்த்த பொண்ணாச்சே, அதனால தான் இப்போ கண்ணீரோட நிற்கிற. உனக்கு மீனா கூட வாழ பிடிக்கலன்னா பேசாம அவளை வெளியில அனுப்பிடு. ஏன்னா இந்த பூ கட்டுற மீனாவை, இந்த படிக்காத மீனாவை என்னைக்கும் நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லை. ஏதோ உங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு, அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா செஞ்ச செயலால் தான் இந்த மீனா இந்த வீட்டுக்கே வந்திருக்கா. அதனால நீ எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம் முத்து அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை மறுபடியும் மறுபடியும் விஜயா கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வச்சாலும் கேட்கவே மாட்டேங்கிறா.
மீனாவை வெளியில அனுப்பணுன்ற நோக்கத்துல எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, ரெண்டு வாங்க வாங்கினாதான் இந்த விஜயா பேசின பேச்சுக்கு என் மனசே அடங்கும் அப்படின்னு யோசனை பண்ண அண்ணாமலை, என்ன விஜயா ஓவரா பேசிட்டு போற, என்னை பத்தி தெரியுமா தெரியாதா உனக்கு? என் மருமக மீனாவா வீட்டை விட்டு வெளியில போனோம், அதுவும் தப்பு செய்யாத மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப இவ்வளோ பெரிய திட்டம் போட்டு முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கியா, உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை இங்க பேசிட்டு இருக்க விஜயாவோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாரு. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேனே, வாயை மூடு, அமைதியா போய் ரூம்ல ரெஸ்ட் எடு, தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணாத, முத்து மீனாவை பிரிக்கணும்னு நினைக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ மறுபடியும் மறுபடியும் உன் வேலையை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்க, அப்ப எனக்கு என்ன மதிப்பும் மரியாதையும் தர, நீ பேசாம வீட்டை விட்டு வெளியில போயிரு, அப்பதான் நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்க முடியும். குடும்பத்துல உள்ள எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு நீ நினைக்கவே மாட்டியா? எங்க அம்மா சொன்னது எல்லாமே உனக்கு மறந்து போச்சா? இப்ப திருந்துவ அப்ப திருந்துவேன்னு உனக்கு நான் எத்தனையோ முறை சான்ஸ் கொடுத்துட்டேன், ஆனா நீ திருந்துற மாதிரியே இல்லை விஜயா, நீ திருந்தவும் மாட்ட. ஏன்னா உனக்கு பணம் தான் முக்கியம், பணம் இல்லாதவங்க இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, ஆனா நல்ல மனசுள்ளவங்க என் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ புரிஞ்சுக்கோ, என்னைக்கு மீனாவும் முத்துவும் இந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்களோ நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அவங்க கூடயே வெளியில போயிருவேன். இப்பயாவது நான் சொல்ல வர்றது புரியுதா? என் மனசை புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதா இருந்தா இந்த வீட்டில் இரு, அப்படி இல்லையா நீ பேசாம வீட்டை விட்டு வெளியில போயிரு விஜயா. நீ இருந்தா மட்டும்தான் பிரச்சனை வருது, நீ வீட்டில் இல்லைன்னு வை, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். ஏதோ உன் பையன் மனோஜ் இந்த வீட்டுக்குன்னு நிறைய செய்கிற மாதிரியும் அவன் பெரிய நல்லவன் மாதிரியும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தியே, உன் பையன் மனோஜ் என் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனானே, மாதம் மாதம் 50,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கான், ஆனால் முழு பணத்தையும் அவன்கிட்ட இருந்து எப்படி வாங்க முடியும்? அவன் மேலே இன்னும் உனக்கு நம்பிக்கை இருக்கா? அவனை பற்றி தெரிஞ்சிருந்தும் அவன் இப்படிப்பட்ட பெரிய பெரிய வேலையை செஞ்சிருந்தும் அவனுக்கு நீ சப்போர்ட்டாக இருப்ப, அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாதுன்னு என்கிட்ட அவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவ. ஆனால் தப்பே பண்ணாத மீனாவும் முத்துவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? தப்பு செஞ்ச உன் பையனை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, அப்புறமா பார்க்கலாம் யாரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் போகலான்னு. புரியுதா? உன்னோட திட்டத்தை என் முன்னாடி இப்படி செயல்படுத்தணும்னு நினச்ச அப்புறம் எனக்கு மனைவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு மீனா முத்துவை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டே இருப்பேன். முதல்ல என் பணத்தை எடுத்துகிட்டு போன உன் பையனை திருந்த சொல்லு, அப்படியே நீயும் திருந்து அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்க சொல்லு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மீனா முத்து மேலே உன்னோட பிரச்சனையை காமிச்சு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு நினச்ச, இல்லை இது என்னுடைய அப்பா வீடு, நான் அப்படி தான் பேசுவேன், மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும்னு மறுபடியும் என் முன்னாடி சொன்னேன், உன்னை பலார் பலார்னு வச்சு வீட்டை விட்டு நீ வெளியில் போயே ஆகணும்னு அப்புறம் நானும் முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். அதனால் ரூமில் போய் ஒழுங்காக ரெஸ்ட் எடு, மறுபடியும் என் முன்னாடி வந்து இப்படி பேசாத அப்படின்னு சொல்லி விஜயாவை மீனா முன்னாடியே நிற்க வச்சு நல்லா வெளுத்து வாங்கி நல்லா திட்டி இங்கே அண்ணாமலை ரூமுக்கு போக வச்சிடுறாரு. இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. என் வீட்டுக்காரர் என்ன புரிஞ்சுக்காம இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி மீனா முன்னாடியே பலார் பலார்னு ரெண்டு வச்சுட்டாரு, எனக்கும் ரொம்ப அவமானமாக போச்சே. இந்த மீனா முத்துவை இந்த பிரச்சனை வச்சு எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம், என் பசங்களோட சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி என் வீட்டுக்காரர் என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டாரே, அவங்க முன்னாடியே நல்லா நாலு பலார் பலார்னு வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சி கூனி குறுகி அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை மீனா கிட்ட, நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத, என்னால் தானே இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்த, எப்பயுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. உங்கள் அத்தை இல்லை, யார் நினச்சாலும் இந்த வீட்டை விட்டு ஒன்று அனுப்ப முடியவே முடியாது. ஏன்னா உனக்கு எப்பயுமே துணையாக நான் இருப்பேன். முத்துவும் ஏதோ கோவத்தில் இருக்கான், அவன் மனசு மாறிடும், மறுபடியும் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேசுவான். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ இப்படி வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காத. இதெல்லாம் பார்த்து தான் உங்கள் அத்தை தேவையில்லாமல் பேசி மறுபடியும் மறுபடியும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி உன்னை அழுக வச்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பெரிய திட்டத்தை போடுறா. ஆனால் நான் நடக்க விட்டுருவேனா? எங்கள் அம்மா பேசின பேச்சிலேயே இந்த விஜயா ஓரளவு திருந்திருப்பான்னு பார்த்தேன். அவள் திருந்தவே இல்லை. அப்படி அந்த விஜயா திருந்தலை, வீட்டை விட்டு தான் போகணும் அப்படின்னு கோவத்தில் அண்ணாமலை மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை வெளுத்து வாங்கினதால விஜயா தாங்க முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க.